அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும், உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும். பதற்றமில்லாத சூழலில் தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது. அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது. அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க. இப்போ மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. பீகாரில் இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை நாம தான் பதிவு செஞ்சிருக்கிறோம். அதே போல் பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களும் அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய புரட்சியை செஞ்சாங்க. அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லலை, உரிய விளக்கத்தையும் சொல்லலை. பீகார் மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்றைக்கு கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.